99 சிறந்த புத்தகங்கள்ல இருந்து 99 சிறந்த வரிகளை தான் நம்ம ஒரு சீரீஸா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம the secret ரகசியம் அப்படின்ற புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரியை தான் பார்க்க போறோம். இது 99 quotes from 99 book சீரீஸ்ல வரக்கூடிய episode number 9. Law of attraction, ஈர்ப்பு விதி. இந்த கான்செப்ட் பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். இதுதான் the secret புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு இப்ப நான் சுருக்கமா சொல்றேன். அதாவது நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு தர இந்த பிரபஞ்சம் தயாரா இருக்கு. அதற்கு மூணே மூணு விஷயங்களை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். Ask, believe, receive. அதாவது கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ தெள்ள தெளிவா ஸ்பெசிஃபிக்கா அது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க தெரியணும். அதுதான் கேளுங்கள். அதன் பிறகு நம்புங்கள். அதாவது நீங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட இருங்க. அதன் பிறகு ரிசீவ். கூடிய சீக்கிரம் நீங்கள் கேட்ட விஷயம் உங்களை வந்து சேரும். இதுதான் இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம். ஆனா இந்த 3 பாயிண்ட்டை சரியா ஃபாலோ பண்ணாலுமே கூட சில பேருக்கு இந்த law of attraction ஈர்ப்பு விதி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அது ஏன் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, இந்த ரெண்டாவது பாயிண்டான பிலீவிற்கும் மூணாவது பாயிண்டான ரிசீவுக்கும் நடுவுல இன்னொரு பாயிண்ட் மறைஞ்சிருக்கு. அந்த பாயிண்ட்டை சரியா பயன்படுத்தாதனால தான் நிறைய பேருக்கு ஈர்ப்பு விதி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அந்த மறைந்திருக்கக்கூடிய இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரி law of attraction ஈர்ப்பு விதி பத்தி தெரிய வருது. அப்போ அதை பத்தி சொன்னவர்கிட்ட கேட்கிறான், இந்த மாதிரி நான் என்ன நினைச்சாலும் அது என்னால ஈர்க்க முடியுமா, அதை என்னால பெற முடியுமா அப்படின்னு கேட்கிறான். கண்டிப்பா உன்னால ஈர்க்க முடியும், நம்பிக்கையோட இரு அப்படின்னு அவரு சொல்றாரு. சரின்னு அந்த குசும்பு பிடிச்ச மனிதன், நான் லாட்ரி சீட்ல நிறைய பணம் ஜெயிக்கணும், லாட்ரி சீட்ல உங்களுக்கு பணம் விழுந்திருக்கு அப்படின்னு என் வீட்டு கதவை தட்டி எனக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். மறுநாள் காலையில எழுந்ததுல இருந்து லாட்ரி சீட்ல பணம் ஜெயிக்கணும், பணம் ஜெயிக்கணும், பணம் ஜெயிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கான். தூங்குற நேரத்தையும் சாப்பிட்ற நேரத்தையும் தவிர்த்து மற்ற நேரம் முழுக்க லாட்ரி சீட்ல பணம் ஜெயிக்கணும், பணம் ஜெயிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு வாரம் ஆச்சு, அவனால ஜெயிக்க முடியல. 10 நாள் ஆச்சு, ஆனாலும் ஜெயிக்க முடியல. 2 வாரம் ஆச்சு, ஆனாலும் அவனால ஜெயிக்க முடியல. 2 வாரத்துக்கு பிறகு அவன் கடுப்பாயிட்டான். இந்த மாதிரி எனக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகல, நான் லாட்ரி சீட்ல பணம் ஜெயிக்கணும்னு நினைச்சேன், ஆனா 2 வாரம் ஆகியும் எனக்கு பணம் ஜெயிக்க முடியல அப்படின்னு அந்த law of attraction பத்தி சொன்னவர்கிட்ட போயிட்டு கேட்டான். உடனே அதற்கு அவர் சொன்னாரு, நீ லாட்ரி சீட்ல பணம் ஜெயிக்கணும்னு நினைச்சதெல்லாம் சரிதான், ஆனா அட்லீஸ்ட் லாட்ரி சீட்டாவது போய் வாங்கினியா அப்படின்னு அவர் கேட்டாரு. அப்பதான் அவன் சொன்னானா, ஐயையோ அதை மறந்துட்டேனே அப்படின்னு.
நிறைய பேர் லா ஆஃப் அட்ராக்ஷனை இப்படித்தான் பயன்படுத்துறாங்க. சும்மா நான் பணக்காரனாகணும், நான் நல்லா இருக்கணும், நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா மட்டுமே போதுமா? அதற்கான ஆக்ஷன் எடுக்கணும்ல. அப்போ ask, believe, action and receive, இந்த 4 பாயிண்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு law of attraction ஒர்க் ஆகும். இப்போ இன்னொரு கதை சொல்றேன். இதே மாதிரி பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் மட்டும் பரவாயில்ல, மேனேஜரோட டார்ச்சர், ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால எப்படியாவது இந்த பிரைவேட் கம்பெனியில் வேலையை விட்டுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போய் செட்டில் ஆகணும், காத்துட்டு காசாக இருந்தாலும் அது கவர்மெண்ட் கொடுக்குற காசாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சான். அதனால தனக்கு தெரிந்த அத்தனை கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணான். டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம்னு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணான். அதே மாதிரி அந்த எக்ஸாமுக்கெல்லாம் தவறாமல் போய் எழுதவும் செஞ்சான். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் law of attraction பற்றி தெரிஞ்சுக்கிறான். அப்போது சீக்ரெட்டை பயன்படுத்தி நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும், கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும், அடுத்த மாதம் 1ஆம் தேதி நமக்கு கவர்மெண்ட் சம்பளம் வரும் அப்படின்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தான். ஆனாலும் அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கவே இல்லையாம். அவன் நல்லா தான் எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுறான், தவறாமல் எல்லா எக்ஸாமும் போய் எழுதுறான், ஆக்ஷன்லாம் எடுத்திருக்கான்ல, ஆனாலும் அவனுக்கு ஏன் law of attraction work out ஆகலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்விக்கு இந்த சீக்ரெட் புத்தகத்தில் ஒரு வரி பதில் இருக்கு. அந்த வரி என்னன்னு இப்போ பார்க்கலாம். நீங்கள் பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டிருந்தீர்கள் என்பதை நினைவு கூறுங்கள். உங்களது தற்போதைய நடவடிக்கைகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை பிரதிபலிப்பதாக இருக்கின்றனவா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எக்காரணம் கொண்டும் நீங்கள் கேட்டவைக்கும் உங்களுடைய செயல்களுக்கும் முரண்பாடு இருக்கக்கூடாது. அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்கிறோமோ அதற்கான சரியான ஆக்ஷன் ஐட்டம் தான் நம்ம எடுக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். நம்ம கேட்கறது ஒன்று, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஒன்று அப்படின்னு இருந்தா law of attraction work out ஆகும். இப்போ இந்த கேஸ் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதற்காக சின்சியரா எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்றான், எக்ஸாமும் போய் எழுதுறான். ஆனா அதற்காக படிச்சியா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு நாள்ல அரை மணி நேரம் கூட அவன் படிச்சது இல்லையா. எங்கெங்க படிக்கிறது, எனக்கு என் கம்பெனியில வேலை பார்க்கவே நேரம் சரியா இருக்கு, இதுக்கு நடுவில் நான் எங்க படிக்கிறது அப்படின்னு கேட்கறான். அப்போ கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறான், கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும் அப்படின்னு முழுசா நம்புறான். ஆனா அதற்கான ஆக்ஷன் ஐட்டம் எடுக்கல, சரியா படிக்கல. அப்போ இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நான் படிச்சாதான் இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு. கண்டிப்பா நமக்கு நல்லதே நடக்கும், எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்ற அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட நம்ம ஆக்ஷனும் ஒன்று சேரும்போது தான் law of attraction ஒர்க் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு எக்ஸாம்ல ஒரு 5 யூனிட் நம்ம படிக்கணும் அப்படின்னு இருக்கு. ஆனா உங்களால 5 யூனிட்டும் படிக்க முடியல. அப்போ 5 யூனிட்லையும் 5 முக்கியமான கேள்விகள் மட்டும் படிச்சுட்டு போறீங்க. நான் படிச்ச கேள்விகள் வரணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 2 யூனிட்ல நீங்க படிச்ச கேள்விகள் வரலாம். அட்லீஸ்ட் நீங்க பாஸ் பண்ணவாத வாய்ப்பு இருக்கு. ஆனா எதுவுமே படிக்காம நான் எக்ஸாமுக்கு மட்டும் போவேன், நான் பாஸ் பண்ணணும் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நீங்க உங்களுடைய இலக்கை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா இந்த பிரபஞ்ச சக்தி அடுத்த 2 அடி உங்களை தானாய் கூட்டிட்டு போகும். ஆனா அந்த முதலடியை நீங்க நம்பிக்கையோட எடுத்து வைக்கணும். அதே மாதிரி நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டீங்களோ அதற்கும் உங்களோட ஆக்ஷன் ஐட்டமும் சரியா இருக்கணும். ஒரு நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம இலக்கை நோக்கி நகர்த்துமா அப்படின்னு யோசிக்கணும். ஒரு நாள்ல 10 விஷயம் செய்யறோம் அப்படின்னா அதுல 8 விஷயம் நம்முடைய இலக்கை நோக்கி செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கணும். ஒரு நாள்ல 10 விஷயத்துல 7 விஷயம் வேற ஏதோ விஷயங்களை செஞ்சுட்டு 3 விஷயம் மட்டும்தான் நம்முடைய இலக்கை நோக்கி நகர்த்தும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா law of attraction work out ஆகாது. இதை தான் இந்த புத்தகத்துல இந்த வரியில சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டிருந்தீர்கள் என்பதை நினைவு கூறுங்கள். உங்களது தற்போதைய நடவடிக்கைகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை பிரதிபலிப்பதாக இருக்கின்றனவா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எக்காரணம் கொண்டும் நீங்கள் கேட்டவைக்கும் உங்களுடைய செயல்களுக்கும் முரண்பாடு இருக்கக்கூடாது. கண்டிப்பா law of attraction work out ஆகும். இது எனக்கு நிறைய முறை பலன் தந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி law of attraction ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனக்கு கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்க உங்களோட இலக்கை நோக்கி ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் மூலமா, ஈர்ப்பு விதி மூலமா அடுத்த 2 படிகள் தானா உங்களை கொண்டு போய் சேர்க்கும். ஆனா சிலருக்கு முதல் படி ஏறும்போதே அடுத்த 2 படிகள் தானா கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் சிலருக்கு ரெண்டாவது படி ஏறின பிறகுதான் அது தானா உங்களை கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் சிலருக்கு மூணாவது படி ஏறின பிறகுதான் ஈர்ப்பு விதி ஒர்க் அவுட் ஆகும். இன்னும் சிலருக்கு 6வது படியிலேயோ 7வது படியிலேயோ தான் இந்த ஈர்ப்பு விதி ஒர்க் அவுட் ஆகும். ஆனா கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகும். அது வரைக்கும் நம்பிக்கை இழக்காதீங்க. நம்பிக்கையோட தொடர்ந்து அடுத்தடுத்த படிகளை நீங்க ஏறிக்கிட்டே இருங்க. ஒருத்தன் ஒரு மால்ல மாடிப்படிகள் எனக்கு தானா மேலே போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தானா. அவன் இருக்கக்கூடிய அந்த மால்ல எஸ்கலேட்டர் இருந்தது. அட்லீஸ்ட் மேலே போற அந்த எஸ்கலேட்டர் கிட்ட நின்று நம்பிக்கையோட முதல் படியில காலை வச்சுட்டான் அப்படின்னா அவனால அடுத்த மாடிக்கு எளிதா போக முடியும். ஆனா மேலே போற அந்த எஸ்கலேட்டர் படிக்கிட்ட போய் நிக்காம கீழே போற படிக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு இந்த படிகள் மேலே போகணும் மேலே போகணும் அப்படின்னு நினைச்சா அது எப்படி மேலே போகும்? நீங்கள் பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டிருந்தீர்கள் என்பதை நினைவு கூறுங்கள். உங்களது தற்போதைய நடவடிக்கைகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை பிரதிபலிப்பதாக இருக்கின்றனவா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எக்காரணம் கொண்டும் நீங்கள் கேட்டவைக்கும் உங்களுடைய செயல்களுக்கும் முரண்பாடு இருக்கக்கூடாது. இதுதான் the secret புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வரி. இந்த மாதிரி 99 சிறந்த புத்தகங்கள்ல இருந்து 99 சிறந்த வரிகளை தெரிஞ்சுக்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.